நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவனுடைய வார்த்தை, இன்னும் அதிக மேன்மையான வழியை உங்களுக்கு காண்பிக்கிறேன். ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டு முப்பத்தொன்னு. மேன்மையான வழியை காட்டுகிற கர்த்தர். இதுவரையிலும் மேன்மையான வழி இல்லையான்னு நினைக்காதுங்க, உண்டு. ஆனா கர்த்தர் இன்றைக்கு அழகா சொல்றார், சிக்கல்ல இருந்து விடுவித்து மேன்மையான வழியை காட்டுகிற கர்த்தர். லோத்துக்காக ஆபிரகாம் தேவ சமூகத்துல போய் நிற்கிறான். நம்ம எல்லாம் பிள்ளைகளுக்காக நிற்போம், புருஷனுக்காக நிற்போம், மனைவிக்காக நிற்போம், சித்தப்பாக்காக, சித்திக்காக, மாமா மாமிக்காக, அம்மா அப்பாக்காக, சகோதரனுக்காக தேவ சமூகத்துல நிற்போம். அங்க அழகா சொல்றார், பத்து நீதிமான்கள், ஐம்பது நீதிமான், நாற்பத்தைந்து நீதிமான், நாற்பது, கடைசியில தேவனுக்கு கோபம் வராதிருப்பதாக ஆபிரகாம் எவ்வளவு அழகாக. மேன்மையான வழி என்ன தெரியுமா? தூதன் வந்தார், கரத்தை பிடிச்சார், அப்படியே வெளியே கொண்டு விட்டார். போ, அந்த மலைக்கு ஓடிப்போ. அவன் கேட்டான், எனக்கு போற பலன் இல்லை, இந்த கிராமத்துக்கு போறேன், அதான் மேன்மையான வழி. கண்மலைக்கு போயிருந்தா இதை விட மேன்மையான வழி. பலவீனத்தில் அவன் சொன்னதை கர்த்தர் அனுமதித்தார். மேன்மையான வழி என்ன பாருங்க, எலிசாவை சுத்தி ராணுவ வீரன் வந்து நிற்கிறார்கள். கேயாசி பயப்படுறான், அலறான். ஆண்டவருக்கு எலிசா சொல்றார், ஆண்டவரை உன் பார்க்கும்படி கண்களை திறந்தருள. உடனே அக்கினி ரதமும் குதிரையும் நின்னுது. அவன் மேன்மையான வழியை காட்டினான். எப்படி? சத்துருக்களுக்கும் சாப்பாடு போட்டு அனுப்புறான். நான் சொல்றேன், சத்துருக்களை நேசியுங்க, அவங்களுக்காக ஜெபியுங்க. உங்களுக்கு மேன்மையான வழி இந்த நாள்ல இருந்து உங்க பிள்ளைகள் மென்மேலும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். நீங்க மேன்மையான வழியை சுதந்திரிப்பீர்கள். நீங்க மேன்மையான இடத்துல கர்த்தர் கொண்டு வைப்பார். அநேகருக்கு ப்ரொமோஷன் காத்து வருகிறது, லெட்டர் வருது, அநேகருக்கு உயர்ந்த பதவி வருது, புதிய பதவியில் அமர்த்தப்பட போறீங்க. உங்களுடைய மேன்மையான அநேகருக்கு பெரிய இடத்துல உங்களுடைய குடும்பங்கள் அமைக்கப்பட போகிறது. நீங்க இதுவரை சின்ன வீட்டுல இருந்திருப்பீங்க, பெரிய வீட்டுல கொண்டு போவார். அப்படி மேன்மையான பாதையில கொண்டு சென்று உங்களுக்கு நல்ல ரட்சிப்பின் வழிய அப்போஸ்தலனாகிய பவுல் காட்டினது போல உங்களுக்கு காட்டின கர்த்தர், நீங்க தேவனுடைய ஆலயத்துல இருக்கிறது உண்மைனா மேன்மையான இடத்துல உங்களை கொண்டு வைப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த மேன்மையான வழியை காட்டி ஆண்டவர் எங்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று உங்க திருப்பாதம் பணிந்து கேட்கணும் நல்ல பிதாவே, ஆமென்.